என் தங்கப்பிள்ளையே, கார்த்திகை மாதத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதே உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமும் முடிந்து உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக ஆரம்பித்து விடும். இந்த வராகி நான் உன்னோடு நிற்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களையும் என்னவென்று நான் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் எதையுமே என் குழந்தை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர வேண்டிய காலம். உன்னோடு இந்த வராகி நான் உன்னை தொடர்கிறேன் என்பது எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஏமாந்து போய் நின்றது எல்லாம் போதும். இனி இந்த வராகி உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் குறைத்து உனக்கான நன்மைகளை நடத்திவிட நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை மறக்காதே. தீமைகள் எல்லாம் அழிந்து உனக்கு நன்மைகள் பிறக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற கர்ம வினைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க வேண்டும். உனக்கானது எல்லாம் உன்னை தேடி வர வேண்டும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக புரிய வைக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நன்மைகளை கொடுப்பதும் இனி உனக்கான ஆச்சரியங்களை உருவாக்கி தருவதும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எல்லா விஷயங்களும் சட்டென்று நம் வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாது. நடக்கும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் நாம் கொஞ்சம் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே உன்னிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரியாக நாம் புரிதல் கொண்டு, சரியானபடி நாம் தெளிவு கொண்டு, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கை என்று நாம் எண்ண வேண்டும். வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் நமக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறதோ அதையெல்லாமும் நாம் எப்பொழுதுமே மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் யோசிக்கின்ற ஒவ்வொன்றும் நமக்கு சரியானதுதானா என்ற ஒரு புரிதலை கொடுத்து நம்மை நம்பிக்கையோடு வாழச் சொல்ல வேண்டும். யாருக்கும் இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிடக்கூடாது. நம்மை சுற்றி யாருக்கும் இந்த வாழ்க்கை இது போன்ற ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடக்கூடாது என்று எல்லாம் கூட நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? எதிரிக்கும் கூட இது போன்ற ஒரு நிலைமை வந்துவிடக்கூடாது என்று எண்ணுகின்ற குழந்தை அல்லவா? நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு நிரந்தரமாக இருக்காது. அதே நேரம் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளையும் நாம் பெரிதாக கண்டுகொள்ளக்கூடாது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா?
உன்னுடைய யோசனைகள் எல்லாமும் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரிவர தெளிவுபட கொடுக்கும். முன்னின்று எதையுமே நான் உனக்கு உணர்த்துவேன். உன் முன்னால் இந்த வராகி வருகின்ற நேரமே அதுவே உன் கர்ம வினைகளை குறைக்கின்ற விஷயம்தான். இதுவே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளை எல்லாம் நீக்கக்கூடிய விஷயம்தான். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாம் சொல்லும் இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நமக்கு என்னவென்று புரிய வைக்கும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவென்று தெரிய வைத்துவிடும். எது நடந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு வெற்றியை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். என்னவென்றாலும் இவை எல்லாமும் உனக்கான மாறுதல்களை சந்தோஷமாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. அது உனக்கு கிடைக்கிறது என்றாலே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உனக்கானவை ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை, உனக்கான விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? மனமுடைந்து நிற்காமல் எதையும் மன உறுதியோடு நாம் ஏற்றுக்கொள்ள தொடர்ந்து நிற்கும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் நாம் விரும்பியதை நாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. மன உறுதியோடு எதையும் நாம் தொடர்ந்து நிற்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இத்தனை தருணங்களும் இத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்த இந்த காலம் இனி எப்பொழுதுமே உனக்கு விரும்பியது போல அத்தனை ஆச்சரியங்களையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருப்பதை என் பிள்ளை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உன்னை தொடர்ந்து வருவதை நீ ஒரு காலமும் விட்டு விடாதே. உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த காலங்கள் இனி உனக்கான ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுக்கும் பொழுது நீ எதையுமே மறக்கக்கூடாது. எதையுமே இழந்து என் பிள்ளை நீ தவிக்கக்கூடாது. இந்த தருணம் இதுவரையிலும் உனக்கும் இனிமேல் சொல்லிக் கொடுக்கும் இந்த பாடங்களும் உன்னை நிச்சயமாக மிக பெரிய ஆச்சரியப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கவே கூடாது. நல்லது நடக்கும். உனக்கு நம்பிக்கையும் எப்பொழுதும் சரியாகவே பிறக்கும். மேலும் மேலும் உனக்கு வெற்றியை இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துச் சொல்லும். அத்தனையிலும் உன் வெற்றியை அது உறுதி செய்யும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை என்னவென்று நடத்தும் என்பதனை நீ மறக்காதே.
யார் என்ன சொன்னாலும் யார் எதை உணர்த்தினாலும் நீ நீயாக இருந்து உன் வெற்றியை தொடரும்படி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரட்டும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். எங்கும் எதற்கும் உன்னுடைய கலக்கத்தை கண்டு ரசிக்க துடிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் உண்மை. நீ சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. யார் நினைத்தாலும் எதையும் நடத்திவிட முடியாது. யார் என்ன சொன்னாலும் இது எதுவும் உன் வாழ்க்கையாக மாறிவிடாது. உன்னை தேடும் காலம், உன்னை தொடரும் காலம் இனி எப்பொழுதுமே உன் சந்தோஷத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராதது எல்லாமும் உனக்கு நடந்து விட்டது என்றால் இனி நடக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை மறக்காதே. இனி வரக்கூடிய காலத்தில் வராகி சொல்வது போல கொஞ்சம் கொஞ்சமான மாறுதல்கள் உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ என்ன நினைத்தாலும் சரி, எதை பற்றி சிந்தித்தாலும் சரி, இனி அத்தனையும் உனக்கு விரும்பியது போல மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி என்பவள் சர்வசாதாரணமாகவெல்லாம் உனக்கு எதையும் சொல்லிவிடுவதில்லை. நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த விஷயத்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நடப்பதை நாம் சரியானபடி உணர்ந்து கொண்டு நமக்கு கிடைப்பதை நாம் என்னவென்று நல்லபடியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நாம் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இன்னமும் நமக்கு நடக்க வேண்டி உள்ளது. ஆனால் அதற்கு முன்பே நாம் சோர்ந்து போய்விட்டால் எப்படி? அதற்கு முன்பே நம் மனதை நாம் விட்டுவிட்டால் எப்படி? எதிர்வரக்கூடிய விஷயங்கள் எப்படி நமக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனையும் சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ யோசித்து பெறப்போகிறாய். உன்னை தேடி வரக்கூடிய அத்தனையையும் நீ என்னவென்று உணரப்போகிறாய். உனக்காக இந்த வராகி வருவதையும் நீ கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். நன்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும் இந்த வாழ்க்கை இனி உனக்கான உண்மைகளை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்வரக்கூடிய காலங்கள் உனக்கு பல மாற்றத்தை உருவாக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. எங்கே இந்த வாழ்க்கை நம்மை சோதித்து விடுமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறிய காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்காக நான் நடத்தும் இந்த ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு வெற்றியை கொடுத்து வாழ வைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
நம்பிக்கையோடு நாம் உனக்கு எல்லாவற்றையும் இனி உருவாக்கி தரும் இந்த காலம் உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தும். மேலும் மேலும் உன் வெற்றியை உனக்கு என்னவென்று உருவாக்கி கொடுக்கும். இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து என் பிள்ளை இனிமேலும் நீ கலங்காதே. உனக்கான நேரங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். உனக்கான தருணங்களை உன் வசமாக்கி இருக்கிறேன். உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த நான் தயங்காமல் நிற்கிறேன் என்பதுதான் உண்மை. அத்தனையிலும் நாம் விரும்பியது நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் நீ உறுதியோடு இருந்து விட்டால் போதும். அத்தனை விஷயங்களிலும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு நடக்கும் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உறுதி செய்து விட்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை மீட்டெடுக்கும். எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதை எதையும் எதிர்பார்த்து எதை எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் உருவாக்கி தரும் நேரம். நீ அத்தனையிலும் இருந்தும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். மேலும் மேலும் உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இனி உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு கொண்டு உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இனி உனக்கு நான் இருப்பதையும் உணர்த்தும் பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தக்கூடிய பல ஆச்சரியங்களும் இனி நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் தவிர்த்து யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன் என்பதுதான் உன்னுடைய கர்ம வினைகள் குறையும் நேரம் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய கர்ம வினைகளை குறைக்க அம்மா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். புண்ணியங்களை சேர்க்க தொடங்கு. அதாவது யார் உன்னிடத்தில் வந்து வயிற்று பசிக்கென்று நின்றாலும் அவர்களுக்கு பசியை போக்க நீ நிச்சயமாக உடன் நிற்க வேண்டும். அவர்களுக்கான உணவை நீ நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என்னாலும் எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றிலும் நீ நிச்சயமான மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நம்பிக்கையோடும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஆசைப்பட்டது எல்லாமுமே நமக்கு நடக்கத்தான் வேண்டும். நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கத்தான் வேண்டும். நாம் எந்த நிலையிலும் எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழும் பொழுது நமக்கானது எல்லாமும் நம்மை தேடி வருவதை நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வரும் பொழுது நம்மை சுற்றி நடப்பது அத்தனையும் நமக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாகச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனப்புரிதலோடு எல்லாவற்றையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வெற்றி உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த மாற்றங்கள் உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. மேலும் மேலும் உனக்குள்ளிருந்த புரிதலை இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை எப்பொழுதும் பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதும் உன்னை தேடி வரும் நேரங்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதும் உன் மனதிற்குள் நின்றுவிடும். என் பிள்ளையே, நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ எண்ணுகிறோம். எப்பொழுதுமே மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை நாம் வாழ ஆசைப்படுகின்றோம். ஒவ்வொன்றிலும் இருந்தும் ஒவ்வொரு வெற்றியையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம் என்பதுதான் உண்மை. எதுவும் உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும், எதுவும் சட்டென்று இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றாலும், இனிமேல் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை மேன்மைப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மைகளை எல்லாம் என்னவென்று நாம் உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ இனி எதற்காகவும் எந்த இடத்திலும் தயங்கவே கூடாது. எந்த சூழ்நிலையையும் விட்டு என் பிள்ளை நீ விலகக்கூடாது. யார் என்ன நடத்துவார்கள் என்று சொல்லி நாம் பதறியது எல்லாமும் போதும். யார் என்ன நடத்தினாலும் யார் எதை நினைத்தாலும் நாமாக இருந்து நமக்கான விஷயங்களை நாம் கவனமாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது எல்லாமுமே நமக்கு சரியானவற்றை உணர்த்துவது உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானபடி ஆச்சரியங்களை தருவதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் நான் இருப்பேன் உன்னோடு என்பதுதான் உனக்கு தெரிந்த விஷயம். நான் இருப்பேன் உன்னோடு என்பதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்துகின்ற மிக முக்கியமான விஷயம் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். இனியும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நம்பிக்கைக்கான விஷயங்கள் எல்லாமும் நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த கர்ம வினைகள் எல்லாமும் நீங்கி உனக்கு நல்லதை நான் நடத்துவேன் என்பதனை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ மறக்கக்கூடாது.
தெய்வம் இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் நீ கலங்கிவிட வேண்டாம். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த சூழ்நிலையை எண்ணியும் நீ பதற வேண்டாம். இனி அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அத்தனை விஷயங்களும் உனக்கு மாற்றங்களை தரும் என்பதுதான் உண்மை. இனி நடப்பதையெல்லாம் கண்டு நீயே ஆச்சரியப்படத்தான் போகின்றாய். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் உருவாகும், உன்னை வாழச் சொல்லும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.